அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்புக்குள்ள தான் போக போறோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் இருக்க ஜாதகத்துக்கு வந்து சீக்கிரமா கல்யாணம் ஆகாது. மேபி அப்படியே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா கூட சேம் அந்த செவ்வாய் தோஷத்தை தேட வேண்டியதா இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த செவ்வாய் தோஷம்னா என்ன, அது என்ன பலன்களை தருது, யாருக்கு என்ன ப்ராப்ளம் தருது அப்படிங்கிறத நம்ம திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க இல்லைங்களா? சோ அப்படின்னா என்னங்க ஐயா, அது யாருக்கு எந்த விதமான பலன்களை தருது, அது நல்ல கிரகமா கெட்ட கிரகமா?
கண்டிப்பா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப செவ்வாய் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய உடம்பில் இருக்கின்ற இந்த ரத்தம் இருக்குது இல்லைங்களா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய மஜ்ஜை தான் வந்து இந்த செவ்வாய். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பாதுகாப்பு கவசம்னு சொல்லுவோம் செவ்வாய். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளை காக்கின்றவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை ஒரு நைட் டைம்ல வந்து ஒரு திருட்டு நடக்காம, சோ நமக்கு வந்து கொலை நடக்காம, இந்த மாதிரி பாதுகாப்பு அளிப்பவர்கள் யாருன்னா வந்து போலீஸ் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம நாட்டை காக்குபவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்கள். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த காப்பாளன் அப்படின்னு சொன்னோம்னாவே அது செவ்வாய் தான். நம்மளை வந்து காற்று நிற்பவர் செவ்வாய் தான். அதுல நல்ல காரகத்துவங்களும் செவ்வாய்க்கு இருக்குதுங்க. அதே மாதிரி இப்ப இந்த செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே, செவ்வாய் அப்படின்னாவே ரொம்ப சூடான ஒரு கிரகம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு டக்கு டக்குன்னு கோபம் வரும். அப்ப செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீரியத்தன்மையை, ஒரு வேகத்தை சுட்டி காட்டுகின்றவர் செவ்வாய். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொதுவா நீங்க சொல்லுவது கேள்விப்பட்டிருப்பீங்க, 2 4 7 8 12 இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த 2 4 7 8 12 இருக்கின்ற செவ்வாய் எப்படிப்பட்ட தோஷத்தை கொடுப்பாரு, அதுதான் நமக்கு இங்க தெரிய வேண்டிய ஒரு விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய புலிப்பாணி முனிவர் வந்து ஒரு பாட்டுல வந்து சொல்லியிருப்பாரு, பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பலமான செவ்வாயும் துதியில் நிற்க குமரியவள் கணவனையும் கருதிப்பாரால் அப்படின்னு சொல்லியிருப்பார். கூரப்பா கிரகத்தால் வழக்கும் போரும் சொல்லியிருப்பார். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கள் 2ஆம் இடத்துல செவ்வாய் பலமோட இருக்குது அப்படின்னா ஒரு ஆட்சி பெற்றிருக்காரு அல்லது உச்சம் பெற்றிருக்காரு அப்படிங்கும் போது அந்த பெண்கள் குடும்பத்துல பேசும்போது அதிகாரம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அந்த தான் சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னுடைய பேச்சுக்களை வந்து தன் குடும்பத்துல வெளிப்படுத்துவாங்க. அப்ப 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற பெண்களுக்கு வந்து இயற்கையாகவே அந்த குடும்பத்துல வந்து டாமினேஷன் ஒண்ணு இருக்குது இல்லைங்களா, அந்த பெண் நான் அவங்க பேசுறதா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு டாமினேஷனுக்கு போயிடுவாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண்களுக்கு வந்து ஒரு விரக்தி நிலையை, ஒரு அவங்களோட வந்து ஒரு சண்டை சச்சரவு போன்ற நிலைகளை கண்டிப்பா வந்து ஏற்படுத்தும். அப்ப பொதுவாகவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவ்வப்போது குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவுகளை, தகராறுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரெண்டாம் இடத்து செவ்வாய் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப எப்படி இருந்தாலும் சரி, பொதுவா ரெண்டுல செவ்வாய் பெண்களுக்கு இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இது எல்லாருக்குமே அப்படி ஒரே அடியா சொல்லிட முடியாதுங்க. ஜாதகத்துல அந்த செவ்வாய் நம்முடைய லக்னத்துக்கு யாருன்னு பார்க்கணும். சில லக்னங்களுக்கு வந்து சுபராக இந்த செவ்வாய் வருவார். லக்ன சுபராக வருகின்ற செவ்வாய் வந்து அவ்வப்போது அந்த பிடிவாத தன்மையை அந்த பேச்சுக்கள்ல கொடுத்தாலும் கூட யோகாதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் ஓரளவுக்கு அதை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருப்பார். இது ஒரு கணக்குங்க. அப்ப இந்த செவ்வாய் ரெண்டுல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்னாவே நம்ம ஒரு வேகம்னு சொல்லிட்டோம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூடான ஒரு நிலை அப்படிங்கிறது ஒரு வந்து உதாரணமாக ஒரு நெருப்பு நல்லா தகதகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த நெருப்பு வந்து நீர்ல போட்டீங்கன்னா என்ன ஆகும்?
அணைஞ்சிரும்.
அணைஞ்சிரும் இல்லையா? அப்ப வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் நீர் ராசியில் இருக்கின்ற செவ்வாய்க்கு வந்து கொஞ்சம் பவர் வந்து கம்மியா இருக்கும். அதாவது என்னதான் அவங்க வந்து வாக்குவாதமாக பேசினாலும் கூட நீர் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு அதனுடைய தோஷத்தன்மை கம்மியா இருக்கும். ஆனா அதே அந்த செவ்வாய் நெருப்பு ராசியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நெருப்பு ராசியிலயோ காற்று ராசியிலயோ இருக்கணும், பட படபடன்னு வெடிப்பாங்க. குடும்பத்துல அடிக்கடி அந்த அந்த பேச்சுக்கள் மூலமாக அவங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். அப்ப இந்த ரெண்டாம் இடத்து செவ்வாயை நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அந்த வீட்டு அந்த கணவன் வந்து கொஞ்சம் அந்த பெண்ணுடைய ஜாதகம் இப்படித்தான் சோ அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்ததுன்னா பிரச்சனை வராது. இது ஒரு கணக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செவ்வாய் அப்படின்னாவே வேகமாக நகரக்கூடிய ஒரு இது பிளானட்னு சொல்லுவோம். அவசரம், கோபம் இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் 4 இருக்கிறவங்களுக்கு வந்து என் குருநாதர் சொன்ன விஷயம் இது. 4ல செவ்வாய் இருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாலாம் இடம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இடம் அப்படின்னு சொல்லுவோம், வீடுன்னு சொல்லுவோம். இப்ப 4 இருக்கிற செவ்வாயை பாருங்க, மேக்சிமம் என்ன மாதிரியான தோஷத்தை வழங்குது அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஆணுக்கு 4ல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து கல்யாணம் முடிச்சுக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் முடிந்த பிறகு அந்த ஜாதகர் மனைவியோட அதிகமா இருக்க முடியாது. உதாரணமாக ஒரு வேலை நிமித்தமா ஒரு 4 நாள் வெளியூர் இருப்பார், ஒரு 3 நாள் வீட்டுக்கு வருவார், அப்புறம் 2 நாள் வீட்டுக்கு வருவார், 5 நாள் வெளியூர், இந்த மாதிரிங்க அடிக்கடி மாற்றங்களை செய்து கொண்டே இருப்பார். அதாவது மனைவியுடன் ஒரு இணைந்து இருக்கக்கூடிய, எப்பொழுதுமே இணைந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நிறைய ஜாதகங்களுக்கு இந்த நாலாம் இடத்து செவ்வாய் தர்றதில்லை. அப்ப நாலாம் இடத்து செவ்வாய் அவ்வப்போது இடமாற்றங்களை கொடுக்கும். இப்ப நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா நம்முடைய உடல் அப்படி சுகம்னு சொல்லுவீங்களா, அது செவ்வாய். அப்ப அவங்களோட உடம்பு கொஞ்சம் எப்படி இருக்கும், கொஞ்சம் ஹீட்டா இருக்கும். இப்ப லக்கணத்துல செவ்வாய் இருந்தாலும் சரி, நாலுல செவ்வாய் இருந்தாலும் சரிங்க, அவங்க உடம்பு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஹீட்டான உடம்பா தான் இருக்கும். அது கூட நான் சொல்லியிருக்கிறேங்க, அந்த லக்கணத்துல 4 செவ்வாய் இருக்கிறது நெருப்பு ராசியாவோ காற்று ராசியாவோ இருந்தா கொஞ்சம் ஹீட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நீர் ராசியா இருந்தாலும் ஹீட் இருக்கும், கொஞ்சம் அளவா இருக்கும், அந்த மாதிரிங்க. அப்ப நாலாம் இடத்து செவ்வாய் அப்படிங்கிறது அந்த உடல் சுகத்தினுடைய அந்த சூடு எப்படி இருக்குது, அந்த ரத்தத்துடைய அந்த சூடு எப்படி இருக்கிறத காட்டும். அந்த உடல் சுகம், உதாரணமா வந்து தாம்பத்திய இன்பம், அந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த செவ்வாயுடைய நிலை நாலாம் இடத்துல கணக்குல எடுத்துக்கணும். நாலாம் இடத்து செவ்வாய் அந்த சுகனுடைய நிலையும் நமக்கு குறிக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடமாற்றங்கள், அந்த கணவன் மனைவி அடிக்கடி ஒரு குறிப்பிட்ட நாள் பிரிந்து வாழக்கூடிய, அதாவது வாரத்துல 4 நாள்ல ஒரு 3 நாள் பிரிஞ்சிருக்கிற மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலைகளும் நாலாம் இடத்து செவ்வாய் தரும். அடுத்து ஏழாம் இடத்து செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 7ஆம் இடங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணு ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா அந்த 7ஆம் இடங்கிறது கணவனுக்கு லக்னமா வரும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 7ல செவ்வாய் ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ பிடிவாதக்காரங்களா இருப்பாங்க. அதாவது சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. அது கணவனை மீறிய மனைவி அல்லது மனைவியை மீறிய கணவன், அந்த மாதிரி வரக்கூடியவங்க கொஞ்சம் பிடிவாதம் கொண்டவங்களாகவும் கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, தான் என்ற ஒரு அகந்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. சோ அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ஓகே, நம்ம ஜாதகத்துல 7ல செவ்வாய், நமக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ கொஞ்சம் அவங்களுடைய கோப தாபங்கள்லாம் அதிகமா இருக்கும். அதை வந்து நம்ம புரிஞ்சு நடந்துகிட்டோம்னா அந்த பிரச்சனை நமக்கு ஒன்றும் பெருசா வராது. அதே மாதிரி 7ஆம் இடங்கிறது தாம்பத்தியத்தை சொல்லக்கூடிய இடங்கிறதுனால அவர்களுக்குள் ஏற்படுகின்ற அந்த தாம்பத்திய விஷயங்கள்ல கொஞ்சம் வேகத்தன்மை இந்த மாதிரி சூழ்நிலைகளை 7ஆம் இடத்து செவ்வாய் தருவார். அப்ப இந்த 7ஆம் இடத்து செவ்வாயை வந்து இணைக்கும் போது மட்டும் அவருடைய ஜாதகத்துல அடுத்து மனைவியோ அல்லது கணவனுடைய ஜாதகத்திலேயோ இதே மாதிரி 7ஆம் இடத்திற்கு செவ்வாய் தொடர்பு இருந்தால் அது தோஷத்தை தராது. இதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இட செவ்வாய் இருக்கிறதுலயே ஒரு ஆயுள் சம்பந்தமான தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் இந்த 8ஆம் இட செவ்வாய் தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்பது 8ஆம் இடம். மாங்கல்ய காரகன் என்பவர் செவ்வாய். அவர் 8ல இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உயிர் பாதிப்புகளுக்கு நிறைய வழிகள் இருக்கு. உதாரணமா ஒரு சில லக்னங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கடுமையா இருக்கும். உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, உதாரணமா ஒரு லக்னம் எடுத்துக்கலாம். உதாரணமா ரிஷப லக்னம் எடுத்துக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டா 7 குடையவன் 8ல மறைஞ்சிருவார், அது மாரகஸ்தானமா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் 8ல மறையும் போது லக்னாதிபதியா அவர் 8ல மறைவார். அப்ப நம்ம இதெல்லாம் நமக்கு ஒரு சூழ்நிலையை நம்ம பாத்துக்கணும். அப்ப ஒரு பெண் ஜாதகத்தில் தான் பார்க்கணும் இந்த 8ஆம் இட செவ்வாயை. இப்ப பெண் ஜாதகத்தில் 8ஆம் இட செவ்வாய் இருப்பது என்பது கொஞ்சம் ஆயுள் பாதிப்பை கொஞ்சம் கொடுக்கும். அப்ப நம்ம வந்து அந்த செவ்வாய் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாரு, எல்லாருக்குமே அந்த மாதிரி தோஷங்கள் வந்துடுமா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து அந்த செவ்வாயுடைய பலத்தை அறியணும். ஏன்னா செவ்வாய் 8ல மறைஞ்சிட்டாருன்னா ஒருவேளை அவர் லக்னத்துக்கு 8ல மறைஞ்சு புஷ்கரண வம்சத்துல இருக்கலாம், அல்லது வந்து 8ல இருக்கக்கூடிய செவ்வாய் அவயோகியா இருக்கலாம். இப்படி எல்லாம் இருந்ததுன்னா அந்த தோஷத்துடைய தன்மை குறைவாகும். அப்ப 8ஆம் இடத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆயுள் சம்பந்தமான விஷயங்களை கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி தாம்பத்திய இணக்கங்கள், அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த ஆண் பெண் தாம்பத்திய இணக்கங்களும் 8ஆம் இடத்துல தான் இருக்கு. சோ அது எந்த மாதிரி சூழ்நிலையில இருக்குதுங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து அந்த செவ்வாயை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த 8ஆம் இடத்துல தாம்பத்திய இணக்கங்களும் அந்த 8ஆம் இடத்துல ஆயுள் சம்பந்தமான விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். அடுத்து 12ஆம் இடத்து செவ்வாய். இப்ப இந்த 12ஆம் இடத்து செவ்வாய் அப்படிங்கிறது நல்லா பாருங்க. இப்போ ஒரு பெண் ஜாதகத்துல 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா 12ஆம் இடம் அப்படின்னா என்னன்னா படுத்து தூங்குற இடம். ஒரு மனிதன் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய இடம் படுத்து தூங்குற இடம் 12ஆம் இடம். அப்ப 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தாம்பத்திய விஷயங்களை வந்து மிக விரைவாக அந்த தாம்பத்திய விஷயங்களை முடிச்சுக்கணும் அப்படின்னு வேகமா செயல்பட்டுருவாங்க. இதே ஒரு 12ல சனி இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகத்தை சேர்த்தீங்கன்னா அது தாமதத்தை விரும்பும். அப்போ அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எப்பொழுதுமே ஒரு கடிவாளம் போட்டுக்கிட்டே இருக்கும்.
என்ன பண்ணும்னா 12ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் தான் நினைத்த விஷயங்களை இது பண்ணினா தான் அந்த விஷயங்களை நான் ஏற்படுத்திக்க முடியுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். அப்ப வந்து 12ஆம் இடத்து செவ்வாய் அப்படிங்கிறது மிக மிக ஒரு கடினமான ஒரு செவ்வாய். இந்த 12ஆம் இடத்து செவ்வாயை இணைக்கும் போது மட்டும் ஆண் ஜாதகத்திலையும் அதே மாதிரி 12ஆம் இடத்துடைய தொடர்பு இருந்தா போதுங்க. இப்போ செவ்வாயை வந்து 1, அதாவது 2, 4, 7, 8, 12 மட்டுமே செவ்வாய் கிடையாதுங்க. இப்போ உதாரணம் எடுத்துக்கோங்க, லக்கணத்துல செவ்வாய் இருந்தா செவ்வாய் 4ஆம் இடத்தை பாப்பாரா பார்க்க மாட்டாருங்களா? பாப்பார். அவங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் தான். இப்ப 11ஆம் இடத்துல ஒரு பொண்ணு ஜாதகத்துல செவ்வாய் இருந்தா 4ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பாப்பார். அது ஒரு வகையில என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தோஷம் தான். இப்ப 10ல செவ்வாய் இருக்கிறாருன்னா 4ஆம் இடத்தை பாப்பார். அப்ப எல்லா ஒரு விஷயங்களுமே நாம இந்த செவ்வாயை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளும் போது ரெண்டு விஷயத்தை கவனிக்க வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னா ரெண்டே விஷயம் தாங்க. அந்த பிடிவாதம் தான் என்ற ஒரு அகந்தை, இந்த விஷயம் ரெண்டு பேருக்குமே பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து வந்து அந்த தாம்பத்திய இணக்கங்கள் அப்படிங்கிறது இந்த செவ்வாயை முக்கியமா கவனிக்க வேண்டியிருக்கு. அப்போ ஜாதகத்துல இந்த செவ்வாய் என்ற ஒரு தோஷத்தை அவருடைய ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த நிலையை பொறுத்துதான். செவ்வாய் எல்லாருக்குமே மிகப்பெரிய தோஷத்தை வழங்குறது கிடையாதுங்க. ஜாதகத்துல செவ்வாயுடைய தன்மையை அறிஞ்சு நம்ம ஜாதகத்தை இணைக்கும் போது இந்த சூழ்நிலைகளை அறிஞ்சு இணைச்சோம்னா நமக்கு பாதிப்பு எதுவும் வராது.
நன்றிங்க ஐயா, மிக சிறப்பு. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்க ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷத்தையே தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கான காரணம் என்னங்க?
அதாவது வந்து இந்த இடத்துல ரெண்டு விஷயம் நம்ம தெளிவாவே சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு. இந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்திற்கு செவ்வாய் தோஷத்தையே தான் இணைக்க வேண்டும் அப்படிங்கிற விதியெல்லாம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இணைச்சீங்கன்னா சரியா வராது. ஏன்னு சொல்லுங்க, ரெண்டு பேரும் வந்து போராட்டம், பிரச்சனை. அந்த செவ்வாய்னாவே என்ன பண்ணுங்க, ஒரு போராளின்னு சொல்லுவோம். அப்ப ரெண்டு பேருக்குள்ளேயே உங்களுக்கு சண்டை சச்சரவு அதிகமாகும். அப்ப ரெண்டுல இருக்கிற செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இணைச்சீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருமே என்ன அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்க. அது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு வேறு மாதிரி செவ்வாயை தான் இணைக்கணும். ஆனால் இந்த 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடம் இது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனத்துல வைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகத்திலோ பெண் ஜாதகத்திலோ 4, 7, 12 இந்த மூணுமே சுகஸ்தானங்கள் தான் என்ன பொறுத்த வரைக்கும் திருமண லைஃப்ல. அப்போ ஒரு ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல 4 செவ்வாய் இருக்குது அப்படின்னாலும் சரி, 7 இருந்தாலும் சரி, 12 இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆண் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலேயே தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஜாதகத்துல லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப 4ஆம் இடத்தை பார்க்கும். அப்ப அந்த 4ஆம் இடம், ஏன்னா இந்த இடம் எல்லாமே வந்து உடல் ரீதியான ஒரு சில விஷயங்களை சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அப்ப அந்த செவ்வாயுடைய தன்மை ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் பேலன்ஸ்டா இருக்கணும். அப்ப செவ்வாய் 4 இருக்கிற பொண்ணுக்கு லக்கணத்துல இருக்கக்கூடிய பையனையும் இணைக்கலாம், தப்பு கிடையாது. இப்ப 7ஆம் இடத்துல ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ செவ்வாய் இருக்குதுன்னா அவர் வரக்கூடிய அந்த ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ 7ஆம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு அல்லது 7ஆம் அதிபதியோடு செவ்வாய் தொடர்பு இருந்தா கூட அந்த செவ்வாயுடைய தன்மை நமக்கு வந்து ஒரு வரையில ஒத்து போயிடும். அதே மாதிரிதான் 12ஆம் இடத்து செவ்வாய். இந்த மாதிரிங்க இந்த செவ்வாய்ங்கிறது உடல் சுகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 4, 7, 12 இது ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். 8ஆம் இட செவ்வாய் அப்படிங்கிறது தாம்பத்திய இணக்கங்களையும் ஆயுள் சம்பந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் தெளிவுபட பார்த்து சொன்னோம்னா தான் அது கரெக்டா வந்து வரும். ஓகேங்களா? அப்ப செவ்வாய் தோஷம்னா பயப்பட வேண்டாங்க.
இது வந்து மிக முக்கியமாக செவ்வாய் அப்படின்னாவே அவங்களுக்குள்ள அந்த இருக்கக்கூடிய அந்த புரிதல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அகங்காரத்தை ஏற்படுத்தி விடுவது, ஆணவத்தை ஏற்படுத்தி விடுவது, தான் என்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி இதுக்காகவும் செவ்வாயை பார்க்கிறோம். உடல் ரீதியான அந்த தாம்பத்திய சுகங்களுக்காகவும் செவ்வாயை பார்க்கிறோம். அப்ப நம்ம ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி தான் இந்த செவ்வாய் தோஷம் எப்படிப்பட்ட வீரியத்தன்மை கொண்டது, ரெண்டு பேருக்கு இந்த செவ்வாய் ஒத்து போமான்னு சொல்ல முடியும்.
நன்றிங்க ஐயா, நன்றி. உதாரணமா ஒரு ஜாதகத்தை நானே கேக்குறேங்க ஐயா. எப்படின்னா செவ்வாய் வந்து 7ல இருக்கு ஆண் ஜாதகத்துல, இதே பெண்ணுக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்கு. சோ இவங்க ரெண்டு பேர் இணையும் போது நல்லதுங்களா? இதனால ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அவங்க வந்து இது பண்ணுவாங்களா?
இது கொஞ்சம் வந்து நம்ம கிரிட்டிக்கலா பார்க்க வேண்டிய விஷயம் தான். இப்ப 2ல இருக்கக்கூடிய செவ்வாயை 7ல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு இணைக்கலாம்னா அது கொஞ்சம் நமக்கு தோஷம் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா நீங்க இன்னொரு கணக்கு வச்சுக்கலாம். இப்ப 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 8ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்ப்பார். இது நீங்க கவனத்துல வச்சுக்கணும். அப்ப 2ல ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த செவ்வாயுடைய தன்மை என்னன்னு பார்க்கணும். இப்ப உதாரணமா அந்த இடத்துல 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு உச்சம் பெற்ற செவ்வாய்னு வச்சுக்கோங்களேன், அது பலம் ஜாஸ்தியா இருக்கும். ஆண் ஜாதகத்துல செவ்வாய் 7 இருக்குது, ஆட்சி பெற்று 2ஆம் இடத்தை பார்த்தாலும் அதுவும் போராட்டம் வரும். அப்ப ரெண்டு பேருக்குள்ள அங்க தகராறு வரும். அப்போ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் அந்த செவ்வாய் பலவீனப்பட்ட செவ்வாயா இருக்கணும். அப்படி இருந்துட்டா நமக்கு ஒன்றும் பெரிய தோஷங்கள் வராது.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. சோ செவ்வாய் தோஷத்தை பத்தி இன்னைக்கு நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சோ யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க ஐயா கிட்ட கேட்கலாம். செவ்வாய் தோஷம் இருக்க ஜாதகம் கண்டிப்பா செவ்வாய் தோஷத்தை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பான ரூல்ஸ்ன்னு அவர் சொல்லல. சோ அதுக்கு நிறைய வந்து விஷயங்கள் இருக்கு, தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம். இன்னைக்கான நம்ம வீடியோ வந்து மிகவும் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. மிகவும் நன்றி. நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.